வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம விசுறு வலையை பற்றி பார்க்க போகிறோம். விசுறு வலையில் வந்து ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது. ஆனால் கேட்குற கஸ்டமர் எப்படி கேட்குறாங்கன்னா சைஸை தான் சொல்கிறாங்க. அதாவது 10 அடி வேணும், 12 அடி வேணும், 13 அடி தான் வேணும்னு கேட்குறாங்க. அது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. மெட்டீரியலே நூல் வலை இருக்குது, நரம்பு வலை இருக்குது. இது நான் இப்போ காமிக்கிறது வந்து நூல் வலை. 2 விரல் டைட்டாக போகும், ஒரு விரலில் இருக்குது, அதே ஒரு சிண்டு விரல் சைஸில் இருக்குது. இது மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது விசிறு வலையிலே. நம்ம காமனாக போகிறது 13 அடி 14 அடி தான் லென்த்து வச்சு போடுவோம். விரியறது பார்த்திங்கன்னா 14 அடி, 16 அடி, 18 அடி, 20 அடி, அதுக்கு மேலேயும் விரிகிற. அதாவது கஸ்டமர் எப்படி விரும்புகிறாங்களோ, என்ன மெட்டீரியல் விரும்புகிறாங்களோ அதுமாரி போட்டு கொடுக்குறோம். நிறைய வெரைட்டி வலை இருக்குது. அதனால் வேண்டி தான் இந்த வீடியோ போடுறேன். ஏன்னா ஏற்கனவே விசிறு வலையை பற்றி வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருக்கோம், நிறையா போடுறோம். இதுலேயும் வந்து ஓரளவு எல்லா இதுவும் காமிக்கிறேன் பாருங்கள். அது முன்னாடி பார்த்தது நூல் வலை, இது வந்து நரம்பு வலை. நரம்பு வலையில் இது வந்து கண் சைஸு பார்த்திங்கன்னா இது சின்ன மீன் பிடிக்கிற மாதிரி அடி வந்து கையால் போடுவாங்க. நரம்பை பாருங்கள், சிண்டு விரல் வந்து டைட்டாக நிற்கும். இந்த இந்த இங்கே பாருங்கள், சிண்டு விரல் வந்து என்ன ஆகுன்னா டைட்டாக நிற்கும். இது உங்களுக்கு அப்படி தெரியுது பெருசாக, ஆனால் என் விரலை கம்பேர் பண்ணி பாருங்கள், கண் வந்து விரலுக்குள்ளே தான் இருக்கும். இது வந்து நரம்பு வலை. இது 400 குண்டு வச்சு போடுறோம். ஒரு 3.5லேருந்து 4 கிலோ அளவுக்கு வரும். அப்போ தான் வலை வந்து நல்லா மீன் பிடிக்க முடியும், ஓரளவு பெருசாகவும் விரியும். அடி பார்த்திங்கன்னா அந்த வலையோட லென்த்து பார்த்திங்கன்னா 14 அடி போடுவோம். இது பாருங்கள், இது வந்து நூல் வலை. நூல் வலையில் ஒரு கட்டை விரல் மட்டும் போகும். முன்னாடி பார்த்தது 2 விரல் போகிறது, இது ஒரு விரல் கட்டை விரல் போகிறது. இதோட இன்னும் சின்னதாகவும் போடுவோம். அதாவது சிண்டு விரலே போகாது, டைட்டாக இருக்கும். அந்த மாதிரி வலையும் போடுவோம் நூல் வலையில். நூல் வலையில் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், டேரெக்டாக வந்து குண்டு வச்சு ஈஸியாக முடிஞ்சிடலாம். ஆனால் நரம்பு வலை என்ன பண்ணுவாங்க, அடி போட்டு போடுவாங்க. அடி ஒரு 2 லைன் வந்து நரம்பாலே பின்னிட்டு போடுவாங்க. நூல் வலையெல்லாம் இது தேவையில்ல, டேரெக்டாக இதேமாரி குண்டை மட்டும் ஜாயிண்ட் அடித்தா போதும். இது நூல் வலை. இதுவும் 14 அடி லென்த்து. இதில் வந்து 300 குண்டு, 360 குண்டு, 400 குண்டு, கஸ்டமர் எப்படி விரும்புகிறாங்களோ அது மாதிரி போடுவோம். ஏன்னா குண்டு ஏற்ற ஏற்ற அகலம் அதிகமாக போகும், வலையோட வெயிட்டு அது அதிகமாக போகும். குண்டும் பார்த்திங்கன்னா 5 கிராம் 10 கிராம் கலந்து தான் போடுவோம். வலையோட வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி குண்டோட வெயிட்டும் அதிகமாக போடுவோம். அப்போ தான் வந்து தண்ணியில் வந்து நல்லா இறங்கும். இது ஆனால் கட்டை வரை வந்து உள்ளே போகும் இந்த சைஸு. இன்னொன்று கேட்பாங்க கஸ்டமரு, என்ன மீன் பிடிக்கணும்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் இப்படி வேணும் அப்படி வேணும் அப்படின்னு பார்த்தா அவங்க நினச்சது மாதிரி பிடிக்க மாட்டாங்க. இறாலு சின்ன மீன்லாம் பிடிக்கிறதுக்கு வலை வந்து முன்னாடி நரம்பு வலை காமிச்சேன் பாருங்கள், அது இல்லைன்னா நூல் வலையிலே அது மாதிரி சின்ன கண்ணாக வரும், அதுதான் பிடிக்க முடியும். இப்போ இந்த நூல் வலை பார்த்திங்கன்னா வளப்பு கெண்டை பிடிக்கிற மாதிரி குளத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க அவங்க தான் வளப்பு குளத்துக்கு. ஏன்னா மீன் வந்து சரியாக நரம்பில் மாட்டாத அடிபடாத இருக்கிறதுக்கு. இது பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா இது சூப்பரான வலை. இப்போதைக்கு மார்க்கெட்டிங்கில் அதிகமாக போகிற வலை இந்த வலை தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா 40 திக்னஸ்ஸு, விரலோட சைஸும் அந்த வெள்ளை வலையோட சைஸும் பார்த்தீங்கன்னா 2 விரல் உள்ளே போவோம். நீங்கள் எத்தனை கிலோ மீனாக இருந்தாலும் ஈஸியாக இழுக்கலாம் அந்த வலை. இது வந்து கெண்டை குஞ்சு இறாலு பிடிக்கிற மாதிரி உள்ள வலை. இது பார்த்திங்கன்னா 2 விரல் போவோம். காமனாக என்ன பண்ணுவாங்க, அந்த சிலேபி மீன் இந்த மாதிரி காமனான சைஸ் பிடிக்கிற மீன், ரொம்ப பெருசு கிடையாது, காமனாக ஓரளவு 1 கிலோ 1.5 கிலோ அளவுக்கு பிடிக்கிற அளவுக்கு அந்த இது போதும். இது பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி இது எந்த வலை எதுக்காக ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இறாலு, கெண்டை குஞ்சு, சின்ன ரகம் மீன்லாம் பிடிக்கிறதுக்காக உள்ளது தான். இப்போ பெரிய மீன் பிடிக்க முடியாதா? அப்படி கிடையாது, பெரிய மீன் பிடிக்கலாம். பெரிய மீன் ஸ்பெஷலாக உள்ள வலையில் நல்லா பிடிக்கலாம் தைரியமாக. இதில் வந்து சின்ன மீன் இறால்லாம் பிடிக்கிற மாதிரி வேணாம் இந்த வலை தான். நல்லா 20 அடிக்கு விரியும். சுத்தளவுலாம் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கும், அதெல்லாம் அளக்க மாட்டோம். எப்படியும் ஒரு சுத்தளவு பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன் ஒரு 50 அடி 60 அடி இருக்கும். ஆனால் குறுக்கு தான் அளப்போம். குறுக்கு வந்து ஒரு 20 அடி வர்றது. இந்த லென்த்து பார்த்தீங்கன்னா 14 13 அடி அந்த மாதிரி வைப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன், வேணுனாலும் கால் பண்ணுங்கள். இது மாதிரி விசுறு வலையை பற்றி நிறையா வீடியோ நிறைய வெரைட்டி போட்டிருக்கோம். நன்றி, வணக்கம்.